Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி, அதாவது உண்மை ஒன்றுதான், அதனை அறிஞர்கள் பல்வேறு விதங்களில் எடுத்துரைக்கிறார்கள் என்பதே நமது சனாதன தர்மத்தின் அடிநாதம். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்திய கோட்பாட்டுக்கு இதுவே அடிப்படை அஸ்திவாரம். அந்த வகையில் ஆண்டவன் ஒருவரே. அவரை தனக்கு விருப்பமான வெவ்வேறு வடிவங்களில் மனிதர்கள் வணங்குகிறார்கள் என்ற சர்வமத சமரச மனப்பான்மை நமக்குள்ளே வேரூன்றி இருக்கிறது. இருப்பினும் சில புராண கதைகளின் அடிப்படையில் உன் கடவுள் என் கடவுள் என்ற வேறுபாடுகளும் இதிலே யார் பெரியவர் என்ற மாறுபாடுகளும் சில சமயங்களில் தோன்றிவிடுவதுண்டு. மகாகவி பாரதியின் வார்த்தைகளில் சொன்னால் இந்த புராண கதைகள் எல்லாம் அவரவர் வணங்கும் கடவுள் மீது அழுத்தமான பக்தி கொள்ளச் செய்வதற்காக எழுந்தவையே அன்றி பிறர் வணங்கும் கடவுளை தூசிப்பதற்காக தோன்றியவை அல்ல. இந்த பக்குவம் ஏற்பட தத்துவங்களை உள்வாங்கி ஆராய்ந்து வேற்றுமைக்குள் தென்படும் ஒற்றுமையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் ஆராய்ந்தால் ஹரி, ஹரன் என்ற இரு வேறு சொற்களின் மூலப்பொருளும் அகற்றுபவர், எடுத்துக்கொள்பவர் என்ற ஒரே விதமான அர்த்தத்தையே கொண்டுள்ளதை அறிந்து கொள்ளலாம். மேலும் அரி, அரண் ஆகிய இரு சொற்களுக்கும் மஞ்சள் நிறம், நெருப்பு, ஒளி என ஒரே விதமான பொருள்களும் உள்ளன. ஆகையால் சில புராண கதைகளின் அடிப்படையில் சிவபெருமான் மகாவிஷ்ணுவை வணங்கியதாகவோ இல்லையேல் மகாவிஷ்ணு சிவபெருமானை வணங்கியதாகவோ அமைந்துள்ள திருத்தலங்களை ஐக்கிய மனப்பான்மையுடன் தான் காண வேண்டும். அந்த வகையில் மகாவிஷ்ணு கச்சபம் எனப்படும் கூர்ம அவதாரத்தின் போது சிவபெருமானை வணங்கிய புராண கதையோடு தொடர்புடைய சென்னை கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
அறுபதாம் கல்யாணம் நடத்துவதற்கான திருத்தலம் என்றதுமே மயிலாடுதுறைக்கு அருகே உள்ள திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில்தான் பலருக்கும் உடனே நினைவுக்கு வரும். அதே நேரத்தில் தலைநகர் சென்னையிலேயே அறுபதாம் கல்யாணம் எனப்படும் சஷ்டியப்த பூர்த்தி விழா நடத்துவதற்கு உகந்த திருத்தலம் என்று அமைந்திருப்பது உங்களுக்கு தெரியுமா?
அத்துடன் இந்த திருத்தலம்தான் சென்னை மாநகரிலேயே முதன்முறையாக ஐயப்பன் சன்னதி தோன்றிய திருத்தலம் என்ற பெருமையையும் பெற்றுள்ளது. இத்தகைய சிறப்புகள் நிறைந்த திருத்தலத்தை தரிசிக்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் சென்னை பாரிமுனையில் அரண்மனைக்கார தெரு என்று அழைக்கப்படும் ஆர்மீனியன் தெருவில் அமைந்திருக்கும் கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். அது சரி, இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் இறைவனுக்கு கச்சாலீஸ்வரர் என்ற திருப்பெயர் எப்படி ஏற்பட்டது? இந்த திருக்கோவில் எப்போது யாரால் கட்டப்பட்டது? இந்த கேள்விகளுக்கான விடைகளை அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் சாகாவரம் தரும் அமுதத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் இணைந்து திருப்பாற்கடலை கடைந்தார்களாம். மந்தரமலையை மத்தாகவும் வாசுகி என்னும் தெய்வ பாம்பை கயிறாகவும் கொண்டு அவர்கள் பாற்கடலை கடைந்தபோது மகாவிஷ்ணு பெரிய ஆமையின் வடிவம் எடுத்து மந்தர மலையை தாங்கி பிடித்து கொண்டாராம். பாற்கடலிலிருந்து அமுதம் கிடைப்பதற்கு முன்பாக ஆலகால விஷம் பெருகி வெளியேறியதாம். அந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தி தமது தொண்டையில் தேக்கிக் கொண்டு உலக உயிர்கள் அழியாமல் காப்பாற்றினாராம். பின்னர் பாற்கடலிலிருந்து அமுதம் கிடைத்தபோது அந்த அமுதம் கிடைப்பதற்கு ஆமை வடிவில் தாம் அவதாரம் எடுத்து உதவியதே காரணம் என்ற நினைப்பால் மகாவிஷ்ணுவுக்கு ஆணவம் ஏற்பட்டதாம். அந்த ஆணவத்தால் உயிர்கள் அஞ்சி நடுங்கும் வகையில் பாற்கடலை ஆமை வடிவிலான மகாவிஷ்ணு கலக்கினாராம். இதனால் சிவபெருமான் அந்த ஆமையின் ஓட்டை பிரித்து எடுத்து ஆணவத்தை அடக்கினாராம். தமது செயலுக்காக வருத்தமடைந்த திருமால் காஞ்சிபுரத்துக்கு சென்று அங்கு உறையும் சிவபெருமானை வணங்கி விமோசனமடைந்து இழந்த சக்தியை மீண்டும் பெற்றாராம். ஆமைக்கு வடமொழியில் கூர்மம், கச்சபம் ஆகிய பெயர்கள் உண்டு. கச்சப வடிவிலான திருமால் வணங்கிய ஈஸ்வரன் என்பதால் காஞ்சியில் உள்ள அந்த திருத்தலத்துக்கு கச்சபேசம் என்றும் ஈஸ்வரனுக்கு கச்சபேஸ்வரர் என்றும் திருப்பெயர்கள் ஏற்பட்டதாம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது அவர்களது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் பணியாற்றி வந்த சென்னையைச் சேர்ந்த துபாஷ் தளவாய் செட்டி என்ற வியாபாரி சிறந்த சிவபக்தர். கலவை செட்டியார் என்றும் அழைக்கப்பட்ட அவர் தினம்தோறும் சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் சென்று கச்சபேஸ்வரரை வணங்கிவிட்டு திரும்பிய பிறகே தனது பணிகளை தொடங்குவது வழக்கமாம். ஒருமுறை அவர் இவ்வாறு காஞ்சிபுரம் சென்றிருந்த போது கனமழை வெள்ளப்பெருக்கு காரணமாக சில நாட்கள் வரை சென்னைக்கு திரும்பி வர முடியாத நிலை ஏற்பட்டதாம். இதனால் ஆங்கிலேய அதிகாரிகளின் அவச்சொல்லுக்கு ஆளாக நேரிடுமே என்ற கவலையுடன் சென்னை திரும்பிய துபாஷ் தளவாய் செட்டிக்கு ஆச்சரியம் காத்திருந்தது.
சென்னையில் அவர் செய்ய வேண்டிய பணிகளையெல்லாம் அவர் உருவத்திலிருந்து வேறு யாரோ ஒருவர் செய்து முடித்திருப்பதாக அவருக்கு தெரிய வந்தது. தான் அன்றாடம் வணங்கும் இறைவன் சிவபெருமான் தான் தனது உருவத்திலேயே வந்து தனக்காக பணிகளை நிறைவேற்றிக் கொடுத்திருக்கிறார் என்பதை அறிந்து தளவாய் செட்டி மெய் சிலிர்த்து போனாராம். ஆகையால் சென்னை பாரிமுனை பகுதியில் தனக்கு சொந்தமான நிலத்தில் தனது செல்வத்தை கொண்டு கச்சபேஸ்வரர் திருக்கோவிலை துபாஷ் தளவாய் செட்டி கடந்த ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தைந்தாம் ஆண்டில் கட்டினாராம். இந்த திருக்கோவிலின் முதல் கும்பாபிஷேகம் கடந்த ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டில் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்களால் இந்த திருக்கோவில் கச்சாலி கோவில் என்று அழைக்கப்பட்டதை அடுத்து கச்சாலீஸ்வரர் என்ற திருப்பெயரும் இங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவனுக்கு ஏற்பட்டுள்ளது.
காஞ்சி மாநகரில் தேவார வைப்புத்தலமான கச்சபேசம் எனப்படும் கச்சபேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. காஞ்சி புராணத்தில் இந்த திருக்கோவிலின் வரலாறு தனிப்படலமாக விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் அமைந்துள்ள சத்தியமொழி விநாயகர் எனப்படும் பொய்யாமொழி பிள்ளையார் மிகவும் பிரசித்தி பெற்றவர். இந்த கச்சபேஸ்வரர் திருக்கோவிலை பின்பற்றி சென்னை பாரிமுனை பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் சிவாலயமான கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சென்னை பாரிமுனையில் அமைந்திருக்கும் கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலும் சரி, அதற்கு முன்னோடியாக விளங்கும் காஞ்சிபுரத்தில் உள்ள கச்சபேஸ்வரர் திருக்கோவிலும் சரி, தேவார மூவர்களால் பாடல் பெற்ற திருத்தலங்கள் அல்ல. அதே நேரத்தில் இந்த திருக்கோவில்களின் ஸ்தல வரலாற்றைப் போலவே ஆமை வடிவில் அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவால் வணங்கப்பட்டதாக போற்றப்படும் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கச்சூரில் உள்ள ஆலக்கோயில் என்றும் அழைக்கப்படும் கச்சபேஸ்வரர் திருக்கோவில் சுந்தரமூர்த்தி நாயனாரால் பதிகம் பாடப்பட்ட தேவார திருத்தலமாகும். இங்கு எழுந்தருளியிருக்கும் கச்சபேஸ்வரர் சுந்தரருக்கு விருந்தளித்து பசி தீர்த்தமையால் விருந்திட்ட ஈஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கச்சபேஸ்வரரை போற்றி சுந்தரர் பாடியிருக்கும் முதுவாய் ஓரி கதற எனத் தொடங்கும் தேவார பதிகத்தின் இரண்டாவது பாடல் கச்சேர் அறவொன்று அறையில் அசைத்து கழலும் சிலம்பும் கலிக்க பலிக்கென்று உச்சம் போதா ஊரூர் திரியக் கண்டால் அடியார் உருகாரே இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழேல் பிறப்பும் எனையாழ்வாய் அச்சமில்லா கச்சூர் வடவால் ஆலக்கோயில் அம்மானே என்று சிவபெருமானை துதிக்கிறது.
சிவபெருமானே, இடுப்பிலே அழகிய பாம்பொன்றை கச்சையாக அணிந்து கொண்டு வீரக் கழலும் சிலம்பும் கால்களிலே நின்று ஒலி எழுப்ப பிச்சை எடுத்து உண்பதற்காக சூரியன் உச்சியில் ஏறுகின்ற நண்பகல் வரையில் நீ ஊர் ஊராக திரிவதைக் கண்டால் உன்னை வணங்கும் அடியார்கள் உள்ளம் உருகிட மாட்டார்களா? உனது விருப்பம் என்னதான் என்பதை நாங்கள் அறிந்திட மாட்டோம். எங்கள் பெருமானே, திருக்கச்சூரின் வடபகுதியிலே உள்ள ஆலக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் அச்சமில்லாத ஆண்டவனே, இருவகையான ஏழு பிறப்புகளிலும் என்னை நீயே ஆண்டு அருள் புரிவாய் என்று இந்த பாடலில் கச்சபேஸ்வரரை சுந்தரர் வேண்டுகிறார். அத்தகைய மகிமை வாய்ந்த சிவபெருமான் கச்சாலீஸ்வரர் என்ற திருப்பெயரில் அருள் பாலிக்கும் சென்னை பாரிமுனை கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சென்னை மாநகரில் பரபரப்பு மிகுந்த பாரிமுனை பகுதியில் அரண்மனைக்கார தெரு என்று அழைக்கப்படும் ஆர்மேனியன் தெருவில் கிழக்கு நோக்கிய திருமுகத்துடன் கச்சாலீஸ்வரர் திருக்கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் இல்லை. அழகிய சுதை வேலைப்பாடுகள் நிறைந்த நுழைவாயிலின் வழியாக கோவிலுக்குள் வர வேண்டும். நுழைவாயிலை கடந்து உள்ளே சென்றால் வெளிப்பிரகாரத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. நந்தி மண்டபத்தை அடுத்து மகா மண்டபம், அர்த்த மண்டபம் ஆகியவற்றை தாண்டி மூலவர் சன்னதி கருவறை அமைந்திருக்கிறது. மூலவர் சன்னதி வாசலில் ஒருபுறத்தில் சித்தி புத்தி சமேதராக ஐந்து முகங்களை கொண்ட ஹேரம்ப கணபதி எழுந்தருளியிருக்கிறார். மறுபுறத்தில் வள்ளி தேவசேனை சமேதராக சுப்பிரமணிய பெருமான் அருள்பாலிக்கிறார். உள்ளே கருவறைக்குள் நாகாபரணம் அணிந்த சிறிய பானலிங்கமாக மூலவர் திருக்காட்சி தருகிறார். இந்த சிவலிங்க திருமேனி கச்சபம் எனப்படும் ஆமை, நாகம், சிம்மம், யுகங்கள் மற்றும் பத்மம் எனப்படும் தாமரை ஆகிய ஐந்து ஆசனங்கள் கொண்ட பஞ்சாசனத்தின் மீது நிறுவப்பட்டிருப்பது வேறு எங்கும் காண இயலாத அபூர்வ திருக்காட்சியாகும். அத்துடன் மூலவருக்கு பின்புறமுள்ள கருவறைச் சுவரில் ஐந்து திருமுகங்களுடன் கூடிய சதாசிவமூர்த்தியாக சிவபெருமானும் மனோன்மணி அம்மனும் எழுந்தருளியிருப்பது கூடுதல் தனிச்சிறப்பாகும். மூலவர் கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டங்களில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகிய தெய்வங்கள் விக்கிரக ரூபத்தில் வீற்றிருக்கின்றனர். கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலில் தெற்கு நோக்கிய தனிச்சன்னதியில் அம்பாள் அருள் பாலிக்கிறார்.
கருணை பொங்கும் திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கும் அம்மனுக்கு சௌந்தராம்பிகை என்று திருநாமம். தூய தமிழில் அழகாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார். அம்மன் கருவறையின் இருபுறத்திலும் செல்வ கடவுளான மகாலட்சுமியும் கல்வி கடவுளான சரஸ்வதியும் தனிச்சன்னதிகளில் எழுந்தருளியிருப்பது வேறு எந்த திருத்தலத்திலும் காண இயலாத சிறப்பு அம்சமாகும். அம்பாள் சன்னதிக்கு வலதுபுறத்தில் காலபைரவர் சன்னதி அமைந்திருக்கிறது. கோவிலின் உள்பிரகாரத்தில் நால்வர், அறுபத்தி மூவர், சோமாஸ்கந்தர், சந்திரசேகரர், தத்தாத்ரேயர், விஷ்ணு, ஹரதத்தர், ஆதிசங்கரர் ஆகியோரின் சன்னதிகளும் அமைந்துள்ளன.
சென்னை பாரிமுனை பகுதியில் மண்ணடி சென்னமல்லீஸ்வரர் திருக்கோவில், தம்புச்செட்டி தெரு காளிகாம்பாள் திருக்கோவில், தேவராஜ முதலி தெரு சென்னகேசவ பெருமாள் திருக்கோவில், மின்ட் ஸ்ட்ரீட் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம், சவுகார்பேட்டை அருணாச்சலேஸ்வரர் கோவில், காசி செட்டி தெரு நிமிஷாம்பாள் ஆலயம், கொத்தவால் சாவடி வாசவி கன்யகா பரமேஸ்வரி திருக்கோவில், பெத்தநாயக்கன்பேட்டை காசி விஸ்வநாதர் ஆலயம், பழைய வண்ணாரப்பேட்டை காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில், கந்தக்கோட்டம் முத்துக்குமாரசுவாமி திருக்கோவில், வால்டாக்ஸ் ரோடு வெங்கடேச நாராயண பெருமாள் கோவில், பெரியமேடு உடையவர் கோவில் என்ற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் ஆகிய பிரசித்த பெற்ற ஆலயங்கள் அடுத்தடுத்து அமைந்துள்ளன. இவற்றுக்கு மத்தியில் அரண்மனைக்கார தெருவில் கம்பீரமாக கட்டப்பட்டிருக்கும் கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலய வலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். கச்சபம், கச்சாலம் என்பதைப் போல் கூர்மம் என்ற சொல்லும் ஆமையை குறிக்கிறது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீகூர்மம் என்ற திருத்தலத்தில் மகாவிஷ்ணு ஆமை எனப்படும் கூர்மாவதார திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் ஒரேயொரு ஆலயமான கூர்மேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இவ்விதம் மகாவிஷ்ணு கூர்மாவதாரம் எடுத்தபோது வணங்கியதாக கூறப்படும் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் சென்னை கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலின் உள்பிரகாரத்தில் அமைந்துள்ள நவக்கிரக சன்னதியும் மிகுந்த பிரசித்தி பெற்றுள்ளது. இங்கே நின்ற திருக்கோலத்தில் காணப்படும் நவக்கிரக நாயகர்களுக்கு மத்தியில் சூரிய பகவான் தனது இரு மனைவிகளான உஷா மற்றும் பிரத்யுஷாவுடன் திருக்காட்சி தருகிறார். நவக்கிரக சன்னதியின் மேல் விதானத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரண்டு ராசிகள், எட்டு அஷ்டதிக்பாலர்கள், அறுபது ஆண்டுகள் மற்றும் நான்கு யுகங்கள் ஆகியவை சிற்ப வடிவில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்பங்களை வணங்கினால் கிரகதோஷம், காலக்கோளாறு ஆகியவை நீங்கும் என்பது ஐதீகம். அத்துடன் அறுபது வயது நிறைவை கொண்டாடும் அறுபதாம் கல்யாணம் செய்து கொள்பவர்கள் இந்த நவக்கிரக சன்னதிக்கு எதிரேதான் அதற்கான சடங்குகளை செய்கின்றனர். இவ்வாறு செய்வதன் மூலம் தங்களது ஆயுள் நீடிக்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். கோவில் வெளிப்பிரகாரத்தில் கன்னிமூல கணபதி சன்னதியும் வள்ளி தேவசேனையுடன் கூடிய சுப்பிரமணியர் சன்னதியும் அமைந்துள்ளன. இந்த கோவில் பிரகாரத்தில் ஹரிஹர புத்திரரான ஐயப்பனுக்கு தனிச்சன்னதி ஏற்பட்ட வரலாறு மிக முக்கியமானதாகும். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் சபரிமலையில் உள்ள ஐயப்பன் கோவிலில் மிகப்பெரிய தீ விபத்து நேரிட்டு மிகுந்த சேதம் ஏற்பட்டது. இதையடுத்து சபரிமலை கோவிலில் புதிதாக பிரதிஷ்டை செய்யப்படவிருந்த ஐயப்பன் விக்கிரகம் நாடு முழுவதிலும் பல்வேறு திருக்கோவில்களுக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. அப்போது சென்னையில் உள்ள கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கும் ஐயப்பன் விக்கிரகம் வருகை புரிந்தது. ஆனால் திட்டமிட்டபடி ஐயப்பன் விக்கிரகத்தை உடனே திரும்ப எடுத்துச் செல்ல இயலாமல் மூன்று நாட்களுக்கு ஐயப்பன் விக்கிரகம் இந்த ஆலயத்திலேயே தங்கியிருக்க நேர்ந்தது. இது தெய்வ திருச்செயல் என்று கருதிய பக்தர்கள் ஐயப்பன் விக்கிரகம் இருந்த இடத்திலேயே ஐயப்பன் திருவுருவ படத்தை மாட்டி வழிபடத் தொடங்கினர். இதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் மதராஸ் ஐயப்ப சேவா சங்கம் தொடங்கப்பட்டதுடன் இந்த திருக்கோவிலிலேயே ஐயப்பனுக்கு தனிச்சன்னதி கட்டப்பட்டது. இதுதான் சென்னை மாநகரில் உருவான முதலாவது ஐயப்பன் சன்னதி என்ற பெருமையை பெற்றுள்ளது.
சென்னை பாரிமுனையில் மண்ணடி பகுதியில் கச்சாலீஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கும் தெருவுக்கு முதலில் கச்சாலி பகோடா ஸ்ட்ரீட் என்றே பெயர் சூட்டப்பட்டிருந்தது. பகோடா என்ற ஆங்கில சொல்லுக்கு பெருங்கோவில் என்று பொருள். பின்னர் இதே தெருவில் ஆர்மீனிய நாட்டு வணிகர்கள் அதிகம் வசிக்க நேர்ந்ததை அடுத்து தெருவின் பெயரும் ஆர்மீனியன் ஸ்ட்ரீட் என்று மாற்றப்பட்டுள்ளது. பாரிமுனை கச்சாலீஸ்வரருக்கு ருத்ராபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடந்தேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதேபோல் சௌந்தராம்பிகை அம்மனுக்கு தைலாபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் பலனடைந்த பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். சபரிமலையில் மகர ஜோதி தரிசனம் தெரியும் அதே நாளில் கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்திருக்கும் ஐயப்பன் சன்னதியிலும் மகர ஜோதி வழிபாடு சிறப்பாக நடத்தப்படுகிறது. மேலும் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கச்சாலீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு முப்பது மணி முதல் முற்பகல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. தமிழக தலைநகர் சென்னையின் தலைப்பகுதியான பாரிமுனைக்கு வந்து கச்சாலீஸ்வரரை வணங்கி வழிபடும் பக்தர்களின் இச்சைகள் எல்லாம் நிறைவேறும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.